Hello friends, welcome to situation foods and vlogs. எல்லோரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு கடலையை வச்சு சூப்பராக ஒரு இட்லி மிளகா பொடி எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு கப் உப்பு கடலை, ஒரு கப் குண்டு உளுந்து, கொஞ்சமாக வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், கல் உப்பு, இதுதான் தேவை. இப்போ வந்து நம்ம கடாய் வச்சிடலாம். கடாயில் வந்து உப்பு கடலை ஒரு கப் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே உப்பு கடலை வந்து கொஞ்சம் வறுபட்டு தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மறுபடியும் அதே கடாயை வச்சுட்டு அதில் நம்ம குண்டு உளுந்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துட்டு இதையும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகாவையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகா நல்லா வறுபட்டுருக்கணும். இது எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் சேர்த்தா தான் இட்லி மிளகா பொடிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உப்பு டேஸ்ட்டுக்கு வந்து ஏற்கனவே உப்பு கடலையில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திட்டமாக வந்து போட்டுக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவைன்றதோ அது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ண வேண்டியது தான். இது எல்லாத்தையும் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இந்த தூள் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சும்மா அருமையாக இருக்கும். இது வந்து இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் இது ஒரு புதுமையான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக இட்லி மிளகா பொடினாலே கொஞ்சம் கொரகொரப்பும் கொஞ்சம் பவுட்ரு விஷயமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இதை இப்போ நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணுற இட்லி மிளகாய் பொடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் கூட அப்படியே நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, நம்மளோட சூப்பரான உப்பு கடலை மிளகாய் பொடி ரெடி ஆகிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.